பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாகிய திரியேக தேவனின் திருநாமத்திற்கே துதி கன மகிமை செலுத்துவோம். இப்பொழுது நாம் உலகத்தில் படைக்கப்பட்ட ஒவ்வொரு சிருஷ்டிப்புகளை பற்றி நாம் பார்ப்போம். தேவ தூதர்களை தேவன் எப்படி படைத்தார்? இந்த தேவ தூதர்களை அவர் படைக்கும் போது எசேக்கியேல் 28வது அதிகாரம் 13, 14, 15 வசனங்கள் சொல்கிறது. அவர் லூசிபரை உண்டாக்கும் போது தேவதூதர்கள்லாம் மொத்தமாக அவர் எப்படியோ உண்டாக்கி இருக்கிறார். ஆனால் லூசிபரை ரொம்ப வித்தியாசமா அவர் சொல்றாரு, நீ தேவனுடைய தோட்டமாகிய ஏதேனில் இருந்தவன், பத்மராகம், புஷ்பராகம், வைரம், படிகப்பச்சை, கோமேதகம், எஸ்பி, இந்திரநீலம், மரகதம், மாணிக்கம் முதலான சகலவித ரத்தினங்களினாலும் பொன்னும் உன்னை மூடிக்கொண்டிருந்தது. நீ சிருஷ்டிக்கப்பட்ட நாளிலே உன் மேல வாத்தியங்களும் உன் நாகஸ்வரங்களும் உன்னிடத்தில் ஆயத்தமாக்கப்பட்டிருந்தது. நான் எப்படி யோசிக்கிறேன்னா, ஒருவேளை எல்லா தேவ ஏஞ்சல்ஸ் எல்லாத்தையும் உருவாக்கிட்டு அப்புறம் இவங்களைக்கெல்லாம் ஒருத்தராக மேன்மையாக இந்த லூசிபரை அவர் உருவாக்கி இருக்கிறார். அது நல்ல முத்து, எல்லா வைரங்கள், வைடூரியங்கள், பத்மராகம், புஷ்பராகம், எஸ்பி 12 விதமான முத்துக்களினாலும் அவனை உருவாக்கி, அவனை உருவாக்கின உடனே நல்ல மேலதாளம், நல்ல நாதஸ்வரம் இதெல்லாம் வைத்து தேவன் அதை ஒரு பெரிய கொண்டாட்டமாக அவனை கொண்டாடி இருக்கிறார். அப்போ சில வீடுகளெல்லாம் பேபிஸ்லாம் பிறந்த உடனே வெடி போடுறது, அது பட்டாசு வெடிக்கிறது, ஸ்வீட் கொடுக்கறது, இப்படிலாம் இருப்பாங்க இல்லையா? அதே மாதிரி பரலோகத்தில் இவனை உண்டாக்கின உடனே, இவனை படைத்த உடனே தேவன் நல்ல மேல வாத்தியங்கள், நாதஸ்வரங்கள் இதெல்லாம் அங்கே. நான் ரொம்ப நாள் யோசித்தேன், பரலோகத்தில் கீபோர்டு, கிட்டாரு, ட்ரம்ஸு அப்படிலாம் இருக்கிற மாதிரி அங்கே தெரியலை. எல்லாமே தமிழ் வாத்தியங்கள் தான் அங்கே இருக்கிறது. நாதஸ்வரம், மேலதாளம். ஆனால் அந்த இங்கிலீஷ் விதமான புதிய அந்த கீபோர்டு, அந்த கிட்டாரு, இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் அதிகமாக அந்த கிறிஸ்தவ சபைகளில் தான் அதை அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. வேறு யாரும் யூஸ் பண்ணுற மாதிரி கூட தெரியலை. மேக்சிமம் அப்படி பண்ணாலுமே அவங்க தமிழ் வாத்தியங்களை தான் எல்லாருமே யூஸ் பண்ணுறாங்க. பரலோகத்தில் அந்த தமிழ் வாத்தியங்கள் தான், வீணை, இது எல்லாமே பரலோகத்தில் இருப்பதாக நம்ம வேதத்தில் பார்க்கிறோம். அந்த லூசிபர் உருவாக்கப்பட்ட போதும் அந்த மேல வாத்தியங்களை தான் தேவன் உருவாக்குகிறார். சரி, அடுத்து வேதம் சொல்கிறது, நீ காப்பாற்றுவதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருப், தேவனுடைய பரிசுத்த பர்வதத்தில் உன்னை வைத்தேன், அக்கினிமயமான கற்களின் நடுவே நீ உலாவினாய். லூசிபர் அவரை உருவாக்கும் போதே அங்கே ஏற்கனவே உருவாக்கப்பட்டு வைத்திருக்கிற பொதுவான தேவதூதர்கள், அப்புறம் கேருபின், சேராபின், 4 ஜீவன்கள், 24 மூப்பர்கள் எல்லாரையும் காப்பாற்ற வேண்டும். என் பிதா தேவன் காப்பாற்ற மாட்டாரா அப்படின்ட்டு இல்லை, அவருக்கு கீழே அவர்களை பராமரிப்பதற்காக இந்த கேருபை அவர் உருவாக்கி வைத்திருக்கிறார். அக்கினிமயமான கற்களின் நடுவே அவன் அவ்வளவு கற்களினால், விலையேறப்பட்ட கற்களினால் உருவாக்கப்பட்டு பரலோக அக்கினியிலே அவன் நடந்தவன். அப்புறம்தான் அவன் கீழே தள்ளப்பட்டு போனது. அந்நிய அக்கினி, நரகமும் அக்கினி தான். பரலோகம் எப்படி அக்கினியோ அதே மாதிரி நரகமும் அக்கினி தான். அப்புறம் தான் அதற்கென்று அவன் நியமிக்கப்படுகிறான். அப்படி அவனை உருவாக்கும் போது காப்பாற்றுவதற்காக, அங்கே இருந்த எல்லா ஏஞ்சல்களையும் காப்பாற்றுவதற்காக அவனை உருவாக்கப்பட்ட கேருப் என்று வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய பரிசுத்த ஸ்தலத்தில் அவன் இருக்கிறான். வேதம் சொல்கிறது, நீ சிருஷ்டிக்கப்பட்ட நாள் துவக்கி உன்னில் அநியாயம் கண்டுபிடிக்கும் நாள் மட்டும் உன் வழிகளில் குறைவற்றிருந்தாய். அவன் செய்கிற சின்ன சின்ன குற்றம் குறை எதையுமே அவர் கண்டுக்கிறதே இல்லை. ஏன்னா அவன் அவ்வளவு விசேஷித்த விதமாய் படைத்ததினால் எந்த ஒரு காரியத்தையும் பார்க்காதபடி அவன் செய்வது எல்லாவற்றிற்கும் அவனை என்கரேஜ் பண்ணி அவனை எப்படியாயிலும் அந்த அத்தனை தேவ தூதர்களையும் நேர்த்தியாக அவன் நடத்துவான் என்று நம்பி அவனிடத்தில் அந்த காரியங்களை அவர் கொடுக்கிறார். இப்படிதான் தேவதூதர்கள் உருவாக்கப்படுகிறார்கள். அடுத்தது மனிதனை எப்படி அவர் உருவாக்கினார் என்று கேட்டீங்கன்னா, மண்ணுனால உருவாக்கினார். இப்போ ஆர்டினரியா ஒரு மண்ணை கொடுத்தெல்லாம் ஒரு மனுஷனை ஒரு உருண்டை பிடினா கூட பிடிக்க முடியாது. அதுக்கு தண்ணி வேணும். சும்மா தண்ணிக்குள்ள மண்ணை போட்டு பசஞ்சிட்டு பிடிச்சா கூட அது நிற்காது. அந்த மண்ணு பக்குவப்படுத்தப்பட்டு இருக்க வேண்டும். அங்கு வேதம் சொல்லுகிறது ஆதியாகமத்துல, மூடு பனி பூமியை மூடி நனைத்து அந்த மண்ணை ஒரு களிமண் சைஸிலாக அது ஒரு பக்குவத்திற்குள் கொண்டு வரப்பட்டிருந்தது. அப்படிப்பட்ட அந்த மண்ணை எடுத்து தேவன் மனிதனே உருவாக்குகிறார். 2 கொரிந்தியர் 4:7 வேதம் சொல்கிறது, இந்த மகத்துவமுள்ள வல்லமை எங்களால் உண்டாயிராமல் தேவனால் உண்டாயிருக்கிறது என்று விளங்கும்படி இந்த பொக்கிஷத்தை மண்பாண்டங்களில் பெற்றோம். அப்ப இந்த மகத்துவம் உள்ள வல்லமையான இந்த வசனம், சத்தியம், அதிலிருந்து நம்ம பண்ணுகிற அந்த ஊழியங்கள் எல்லாமே தேவனால் உண்டாயிருக்கிறதாக எண்ணி மண்பாண்டமாகிய இந்த சரீரத்துல அந்த வசனங்களை எல்லாம் நம்ம வாங்கி உள்ள ஸ்டோர் பண்ணி கொண்டு இருக்கிறோம். யோவான் 8:23 வேதம் சொல்கிறது, அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் தாழ்விலிருந்து உண்டானவர்கள், நான் உயர்விலிருந்து உண்டானவர்கள்.
நீங்கள் இந்த உலகத்திலிருந்து உண்டானவர்கள் அல்ல, நான் இந்த உலகத்திலிருந்து உண்டானவன் அல்ல. தேவன் சொல்லுகிறார், எனக்கு பூமியில யோசேப்பும் மரியம்மாவும் எனக்கு அப்பா அம்மாவா இருந்தாலும் அவர்களுக்கும் எனக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. அதைத்தான் அவர் சொல்கிறார். யோசேப்பை அப்பாவாக நியமிக்கப்பட்டார், மரியாளை ஒரு பாத்திரமாக தெரிந்து கொண்டார். ஆனால் இவர்களுக்கும் இவருக்கும் பிளட் ரிலேஷன்ஷிப் எதுவுமே கிடையாது. அதைத்தான் அவர் திரும்ப திரும்ப சொல்றார். நான் மேரி மாதாவினுடைய வயிற்றிலே இருந்தாலும் நான் இந்த உலகத்திலிருந்து உண்டானவன் அல்ல, உலகத்திற்கு எனக்கு சம்பந்தம் கிடையாது. உலகத்தில் அந்த மாதா, அந்த மரியா அவங்க வயிற்றில இவங்களை கருவா வைத்திருந்தார்கள். ஆனாலும் அந்த தொப்புள் கொடி இல்லாத முதல் மனிதன் ஆதாம் தொப்புள் கொடி இல்லாமல் உருவாக்கப்பட்டவன். இரண்டாம் மனிதனாகிய ஆதாமாகிய இயேசு அவருக்கும் அந்த தொப்புள் கொடி அல்ல. இருந்திருக்குமே ஆனால் மரியம்மாவுடைய அந்த ரத்தம் அவருக்குள் கடந்து போயிருக்கும். அப்படி போயிருந்திருக்குமே ஆனால் மரியம்மா இந்த உலகத்திலிருந்து நம்மை போன்று ஒரு சாதாரண ஒரு கோத்திரத்தில் பிறந்து வளர்ந்தவர்கள். அப்ப இயேசுவினுடைய ரத்தம் உலகத்தின் பாவத்தை மன்னிக்க அது வாய்ப்புகள் இருக்காது. அதைத்தான் அவர் திரும்ப திரும்ப சொல்கிறார். நீங்கள் தாழ்விலிருந்து உண்டானவர்கள், நான் உயர்விலிருந்து உண்டானவன். நீங்கள் இந்த உலகத்திலிருந்து உண்டானவர்கள், நான் இந்த உலகத்துல உண்டானவன் அல்ல. இந்த உலகத்தில் உள்ளவங்களுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஆனால் தேவனால் படைக்கப்பட்டவர்கள் இயேசுவினுடைய ரத்தம் தான் அவர்கள் பாவங்களை மன்னிக்கணும். மனிதருடைய ரத்தம் அவரை உருவாக்கவில்லை. அதே அவர் அதில் இந்த விஷயத்தை, இந்த ரகசியத்தை இங்க சொல்லுகிறார். சங்கீதம் 44:25 அவர் சொல்கிறார், எங்கள் ஆத்மா புழுதி மட்டும் தாழ்ந்திருக்கிறது, எங்கள் வயிறு தரையோடு ஒட்டி இருக்கிறது. மனிதனுடைய ஆத்மா மண்ணாசை, பொன்னாசை, பொருளாசை இதுல தான் இருக்கிறது. வயிறு எப்ப பாரு பசி, எதை பாரால் சாப்பிடணும். இந்த ஒரு ஜான் வயிற்றுக்காக தான் நம்ம உழைக்கிறோம். அப்ப எப்பொழுதும் இதை இந்த மண்ணு உலகம் இதை சார்ந்துதான் மனிதனுடைய வாழ்க்கையே இருக்கிறது. ஆனால் தேவன் அப்படி அல்ல. அவர் உன்னதத்திலிருந்து வந்ததினால் உன்னதத்தின் தேவனாக இருக்கிறார். மனிதர்கள் மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்டார்கள். அடுத்தது பறவைகள், மிருகங்கள். இவர்களை தேவன் எப்படி படைக்கிறார்? ஆதியாகமம் 1:24. பின்பு தேவன் பூமியானது ஜாதி ஜாதியான ஜீவ சந்துக்களாகிய நாட்டு மிருகங்களையும் ஊரும் பிராணிகளையும் காட்டு மிருகங்களையும் ஜாதி ஜாதிகளாக பிறப்பிக்க கடவுது என்றார். அது பிறப்பிக்கப்பட்டது. எல்லாம் உருவாகட்டும் அவர் சொன்னார். அவர் சொன்ன உடனே எல்லாம் உருவாச்சு. மரஞ்செடி கொடி உருவாட்டினார், பறவைகள் உருவாகட்டினார். அதெல்லாம் ஜாதி ஜாதியாக.
பாருங்க, சிங்கம் ஒரு ஜாதி, யானை ஒரு ஜாதி, கழுதை ஒரு ஜாதி, குரங்கு ஒரு ஜாதி. இதெல்லாம் வித்தியாசமான ஒரு தோற்றம், வித்தியாசமான அமைப்பு. அதுக்கு ஜாதிகளை உருவாக்கினார் அந்தந்த தோற்றங்களுக்கு தக்க. ஆனா மனிதன் ஏன் ஜாதியை உண்டாக்கினான்? அவன் ஒரே மாதிரி தானே இருக்கிறான். நேரம் தான் கொஞ்சம் கருப்பு சிவப்பா அந்த மண்ணு என்னென்ன மண்ணுல படைச்சாங்களோ அந்தந்த மண்ணுக்கு ஏற்ற விதத்துல இருக்கிறானே தவிர, அவன் நாலு காலில் நடக்கிறானா இல்லை வித்தியாசமா அதுக்கு ரெண்டு காலில் பறக்கிறானா, எல்லாம் மனிதன் ஒரே மாதிரி தான். பிதாவின் சாயலில், தெய்வீகத்தின் சாயலில் அந்த மனிதன் படைக்கப்பட்டிருக்கிறான். அவன் ஏன் ஜாதிகளை கொண்டு வந்தான்? சகல காட்டு மிருகங்கள், பர்வதங்களின் ஆயிரம் ஆயிரமாய் திரிகிற மிருகங்களும் தேவனுடையவைகள். சங்கீதம் 50:10-11 சொல்லுது, மலைகளில் உள்ள பறவைகள் எல்லாம் நான் அறிவேன், வெளிகளில் நடமாடும் மரங்களை எல்லாம் நான் அறிவேன். இந்த பறவைகள் மிருகங்களுடைய ஆவி அது கீழே போகும். ஏன்னா பறவைகள் மிருகங்களுக்கு ஆத்துமா கிடையாது, மனிதனுக்கு தான் ஆத்மா. அந்த ஆத்மா தேவனிடத்தில் போகும். மிருகங்களுடைய ஆத்மா இல்லாததுனால அவைகள் கீழான பாதாளத்துக்கு போகும். இப்படிதான் மனிதனை தேவன் தேவ தூதர்களை கற்களினால் அவர் உருவாக்கினார். விலையேறப்பட்ட கல். மண்ணை மனிதனை மண்ணினால் உருவாக்கினார். மிருகங்கள் பறவைகளை அவர் சொல்ல வார்த்தையினால் உருவாக்கினார். அவைகளுக்கு ஆத்மா கிடையாது. ஜெபிப்போம். சோத்திரிக்கிற ஆண்டவரை, உம்முடைய சாயலில் எங்களை படைத்து விலையேறப்பட்ட கற்களினால் உருவாக்கப்பட்ட தள்ளப்பட்ட தேவ தூதன் எங்களை ஆண்டவரே எங்களை சோதித்து புடமிட அவனை நீர் வைத்த அந்த கிருபைக்காக நன்றி. நாங்கள் சோதனையில் ஜெயிக்க எங்களுக்கு உதவி தாரும். உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம், தாழ்த்துகிறோம். மீட்பர் இயேசுவின் இனிய நாமத்திலும் பரிசுத்த ஆவியானுடைய ஒத்தாசையில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.